தமிழகத்தின் 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி தொகுதிக்கு ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் பாஜக, திமுக, அதிமுக தலைமையில் பல்வேறு கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திக்கின்றன. இந்நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிடும் மருத்துவர் சரவணனுக்கான தேர்தல் பணிமனை அலுவலகத்தை எடப்பாடி பழனிசாமி மதுரையில் இன்று காலை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் பாஜகவில் இருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் அவர் இப்படி பேசுகிறார் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து மத்திய அரசை பற்றி விமர்சிக்காமல் இருந்தோம். இப்போது கூட்டணியை விட்டு வெளியேறிய பின் அவர்கள் தவறு செய்தால் உடனடியாக கண்டிப்போம். அதற்கு முன் பேசினால் அது தவறு. எங்களை நம்பி கூட்டணி சேர்பவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரை நாங்கள் விசுவாசமாக இருப்போம். அதிலிருந்து பிரிந்து வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம், முறியடிப்போம். மதுரையில் அதிமுக தான் அமோக வெற்றி பெறும். கருத்து கணிப்பில் சொல்வது உண்மையல்ல, களத்தில் அப்படி அல்ல. எங்கள் கட்சிக்கு மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கூட்டணி அமோக வெற்றி பெறும். பாண்டிச்சேரி விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த நாடு சுதந்திர நாடு. ஓ பன்னீர்செல்வம் ஒன்றுதான், நானும் ஒன்றுதான், இங்க நிற்கும் வேட்பாளர்களும் ஒன்றுதான், எல்லோரும் சமம்தான். இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. தேர்தலில் 5 ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் எல்லாம் தகுதி இல்லாதவர்களா? தகுதி இருக்கும் வேட்பாளர் தேர்தலில் நிற்கிறார். 2 கோடி தொண்டர்களில் நானும் ஒரு தொண்டன். ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இருந்து நீக்கியது 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு, நான் எடுத்த முடிவல்ல. உதயநிதி ஸ்டாலின் பிரதமரை எதிர்க்கிறோம் என்று வீரவசனம் பேசுகிறார். திமுக இரட்டை வேடம் போடுகிறது. யார் களமிறங்கினாலும் ஓட்டு போடுவது மக்கள்தான். அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்கள். இன்று தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் தான் நின்று ஜெயிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் கொடுக்கிறார்கள். அதை அதிமுக பின்பற்றுகிறோம், வெற்றிகரமாக செயல்படுத்துகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார்.